ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா பீட்ரூட் பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டோட நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் உடலில் உள்ள இரத்த கழிவுகளை நீக்கி உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. இரத்தத்தில் சிவப்பணுக்களை அதிகரிக்க செய்கிறது. பீட்ரூட் முகப்பொலிவை கூட்டும். செரிமான பிரச்சனைகள் நீங்க உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. சிறுநீரகம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உடலில் உள்ளுறுப்புகளில் இருக்கும் நச்சுகளை நீக்குவதற்கும் உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் தேவைப்படுகிறது. நமது உடலுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.